மகிழ்ச்சியான உத்தரணம் எத்தனையோ விழாக்களுக்கு போயிருக்கோம் பட் இது ரொம்ப புதுசாக இருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இந்த தமிழ் வழி பள்ளியில் குழந்தைகளை சேர்த்த ஒவ்வொரு பெற்றோருக்கும் பிள்ளைங்களை பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்களா எந்த பயமும் கிடையாது யாரை பார்த்தும் பயம் கிடையாது அப்படிதான் பிள்ளைங்க வளரணும் குழந்தைங்க குழந்தைங்களா இருக்கணும் இதைத்தான் ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டே இருக்கும் சாட்டை பண்ணும்போது ஒரு ஆய்வு நடக்கும் ஏன்னா குழந்தைங்களை ரேஸில் ஓட விட்டு பழகிட்டாங்க குழந்தைகளில் நாலு விதம் இருக்காங்க ஃபாஸ்ட் லர்னர்ஸ் அதாவது ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்குறதுக்காக ஆரம்பிக்கும் போதே அவங்களுக்கு புரிஞ்சிடும் ஸ்லோ லேர்னர்ஸ் கொஞ்சம் லேட்டாக தான் புரியும் மாடரேட் மாட்ரேட்டுன்றது எப்படின்னா திடீர்னு புரியும் திடீர்னு புரியாது கொஞ்சம் லேட்டாக புரியும் இன்னும் ஒரு சில குழந்தைங்க இருக்காங்க அவங்க லேர்னிங் டிசபிலிட்டி அதாவது மூளை மற்றும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க நார்மலாக தான் இருப்பாங்க ஆனால் உள்ளுக்குள்ள பிரச்சனை இருக்கும் ஆசிரியர் சொல்லிக் கொடுக்குறது அவ்வளோ ஈஸியாக அவங்களுக்குள்ளே போய் சேராது இந்த நாலு விதத்தில் எந்த விதத்தில் இந்த மாணவன் இருக்கான் அப்படின்றத கண்டுபிடிச்சு ஆசிரியர் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இப்படி நடக்கும் இந்த மாதிரி வழி பள்ளிகளில் தான் அது நடக்கும் தான் சாத்தியம் இதுதான் கல்வி முறை ஆசிரியர்கள் ரெண்டு விதம் இருக்காங்க அதாவது படித்த ஆசிரியர்கள் படிக்கிற ஆசிரியர்கள் ஒரு சில ஆசிரியர்கள்லாம் படிச்சு முடிச்சு வேலைக்கு வந்துட்டா போதும் அவ்வளோதான் அதுக்கப்புறம் படிக்கிறதே கிடையாது புத்தகத்தையே பார்க்குறது கிடையாது அவ்வளோதான் மாசம் ஆச்சுன்னா சம்பளம் கிடைக்குது அப்படியே போயிட்டு படிக்கிற ஆசிரியர் இருக்கான் பார்த்தீங்களா தினம் தினம் மாணவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றது பதில் தெரியலன்னா அவங்களோடைய சேர்ந்து ஒரு மாணவனாக மாறி பதிலை தேடி கண்டுபிடிச்சு பதில் கொடுக்குற ஆசிரியர்கள் இந்த மாதிரி ஆசிரியர்கள் தான் இந்த தமிழ் வழி பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நான் நண்பற்ற இப்போ ஒரு வேண்டுகோள் அடிக்கடி நானும் வர என்ன ஒரு சின்ன ஒரு விசிட்டிங் ஆசிரியர் மாதிரி இந்த பள்ளியில் வச்சுக்கோங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஏன்னா அது தப்பு இது தப்புன்னு சொல்கிறத விட நம்ம எது சரியாக அதை நோக்கி போகிறது தான் சரின்னு நான் நினைக்கிறேன் அப்பா பண்ணும்போது ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சோம் மூணு விதமான அப்பாக்கள் ஒரு அப்பா மாணவன் அதாவது தன் பிள்ள இயல்பா அதாவது இயல்புன்னு ஒன்று இருக்குது இப்போ அம்மா கூட சொன்னாங்க இயல்பா பேசுனில்ல அப்படின்னாங்க அதாவது இயல்புன்னு ஒன்று இருக்குது எந்த விதமான முகமுடியும் இல்லாமல் யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படாமல் நமக்கு உள்ளே என்ன வருதோ அதுதான் இயல்பு நம்ம நிறைய பேர் அதை மறைச்சிடும் ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னு போனால் கூட என்ன சொல்லுவாங்க உங்களுக்கு பிடிச்சது செய்யுங்க சரியாயிடும் அப்படின்னா ஒரு ஒரு வாரம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்களேன் அப்படின்னா ஒரு வாரமாக அப்படிம்பாங்க ஏன் ஒரு வாரம் உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்க மாட்டியா வாழ்க்கை பூரா உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் ஆனால் அடுத்தவங்களுக்காக மாறி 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 ஏதோ ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்கோம் இந்த அப்பாவை பற்றி ரிசர்ச் பண்ணும்போது முதல் அப்பா வந்து எப்படின்னா தன் பிள்ளைக்கு என்ன பிடிக்குன்றதோ பிள்ளைக்கே தெரியாமல் கண்டுபிடிச்சி அவனுடைய இயல்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி அவனை நகர்த்துற அப்பா இன்னொரு அப்பா பிள்ளை வயிற்றில் இருக்கும்போதே முடிவு பண்ணிடுவார் இவர் அவன் இங்கே தான் படிக்கணும் அவன் இத்தனை மாதிரி வாங்கணும் அவன் இந்த ஸ்கூலில் படித்து இவ்வளோ மார்க் வாங்கி இந்த கண்ட்ரியில் போய் இந்த இது பார்த்து அவனுக்கு இப்படி ஒரு பொண்ணை பார்த்து இப்படி கல்யாணம் ஏன்னா பிறக்கவே இல்லை ஆணாக பிறந்தால் இதுதான் பேர் பெண்ணாக பிறந்தால் இதுதான் பேருன்னு சொல்லி அவனுடைய முப்பது வருஷத்துக்கு முடிவு பண்ணுற அப்பாக்கள் ஏன்னா இவங்களுக்கு கிடைக்க கேட்டால் என்ன சொல்லுவாங்க நான் எனக்கு கிடைக்காதல என் பிள்ளையே கிடைக்கணும்ல ஒன்னாலே முடியல ஏன் போட்டு அவனை டார்ச்சர் பண்ணுற இன்னொரு அப்பா இருக்காங்க எப்படின்னா நான் படித்த பள்ளிக்கு போய் நம்ம ஆசிரியர் எல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன் சார் நான் உங்ககிட்ட தான் படித்தேன் அப்படின்னா ஒன்று நம்ம நூறு மார்க் வாங்கியிருந்தால் அந்த ஆசிரியருக்கு நம்மளுக்கு தெரியும் இல்லை சைபர் வாங்கியிருந்தா தெரியும் பின்னாடி இருந்தால் நடுவுலே இருப்பாங்க அவன் போனால் என்ன சொல்லுவான்னா சார் அந்த நூறு மார்க் வாங்கினவன் பேர சொல்லணும் இல்லைன்னா சைவர் வாங்கினவன் பேரை சொல்லணும் சார் அவன் கிளாஸ் சார் அப்படின்னு சொன்னால் தான் தெரியும் ஆனால் இவங்கெல்லாம் நடுவுலே இருப்பாங்க நடுவுலே வாழ்வாங்க நடுவுலே வந்து எந்த இவங்க வாழ்ந்ததுக்கான எந்த அடையாளமும் இருக்காது அப்படியே போயிடுவாங்க அவங்கதான் இருக்கிற இடம் தெரியாம இருக்கிறவங்க சொல்லுவாங்க தெரியுமா இருக்கிற இடம் தெரியாம இருக்கணும்டா அந்த மாதிரி ஒரு தகவல் இந்த மூணு அப்பாக்களோடய சேர்ந்து வர்றதுதான் ஏன்னா ஒவ்வொரு படைப்பு எடுக்கும் போதும் ஒன்னொன்னு போ போராடும் போராடி நார்மலாலாம் எழுத மாட்டோம் ஏன்னா நான் என்ன பண்ணுவேன்னா நிறைய போய் நடிப்பேன் இப்ப இந்த மாதிரி படங்கள் எடுத்தாலாம் நமக்கெல்லாம் காசு வராது ஏன்னா நீங்கெல்லாம் போய் முதல் நாளே போய் பாத்துற மாட்டீங்கல்ல பார்க்க மாட்டீங்க ஏன்னா உங்களுக்குலாம் கொஞ்சம் லேட் ஆகணும் இல்லைன்னா ஓடிட்டில் வரும் ஃபோனில் வரும் அப்போ தான் பார்ப்பீங்க நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ரொம்ப வேறு வேறு படங்களில் போய் இப்போ தெலுங்குலலாம் போய் வில்லனாலலாம் நடிக்கிறேன் வில்லனா நடித்து இது பண்ணி காசு இருந்துச்சுன்னா என்னால் சும்மா இருக்க முடியாது சரி ஒரு நல்ல படம் எடுப்போம் ஒரு நல்ல விஷயம் சொல்லுவோம் ஏன்னா நமக்கு இந்த கார் கொடுத்தது இந்த சமூகம் இந்த மரியாதையை கொடுத்தது இந்த சமூகம் இந்த சொசைட்டிக்கு ஏதாவது நம்ம திருப்பி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 இந்த இப்போ ஒரு படைப்புக்காக வேலை பார்த்துட்ருக்கோம் அதான் ஒரு ஸ்கூல் பஸ் ஓட்டுற ஒரு டிரைவராக நடிக்கிறோம் அதற்கான ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது தோணுச்சு என்னென்னா குழந்தைங்களை வீட்லேயும் பேச விட மாட்டாங்க ஸ்கூல்லேயும் பேச விட மாட்டாங்க இந்த மாதிரி ஸ்கூலில் பேச விடுவாங்க நான் சொல்கிறது என்னன்னா குழந்த தமக்கு தெரியாத கேள்வி ஒன்று கேட்டுருச்சுன்னா இந்த பெற்றோர்கள் படுற கஷ்டம் இருக்குது பாருங்கள் பயமூடு பேசாமல் இருக்கு உனக்கு என்ன தெரியும் சும்மா நொய் நொய்னுட்டு இப்படியே பேசி அதை ஆஃப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பள்ளிக்கூடத்துல அதே தான் அதே பார்த்தோ டீச்சரை பார்த்தோ ஏதோ புதுசாக ஒன்று கேட்டுருச்சுன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க இந்த கிளாஸ்ல இந்த இந்த அறிவுக்கு என்ன கேட்கணும்னு அவங்க ஒன்று வச்சிருப்பாங்க அதை தாண்டி குழந்தை கேட்டுச்சுன்னா இவங்களால தாங்க முடியாது பள்ளிக்கூடத்துலையும் பேச விட மாட்டாங்க வீட்லேயும் பேச விட மாட்டாங்க குழந்தை எங்கே தான் பேசும் இந்த பயணத்தில் தான் பேசும் குழந்தை குழந்தையாக இருக்கும் சரி எழுதுவோம்னு சொல்லி இப்போ எழுதி இப்போதான் கொஞ்சம் காசு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு வச்சு சரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது எப்போவுமே நான் ஆசைப்படுவது என்னென்னா பெற்றோர்களையோ மூத்தவர்களையோ மாற்ற முடியாது ஏன்னா எல்லாருக்கும் நிறைய தெரியும் அவ்வளோ அறிவு இருக்குது நமக்கு தெரியாத ஒன்றுமே கிடையாது அப்படிதான் எல்லா பெற்றோரும் அந்த குழந்தைங்கள்ட்ட சொன்னால் கொஞ்சம் அதாவது ஆரம்பிக்கும் போதே ஜாதி வேண்டாண்டா மதம் வேணாண்டா ஏற்றத்தாழ்வு வேணாண்டா எளிமையா அறுங்கடா அப்படின்னு குழந்தைங்கிட்ட சொன்னால் கேட்டுக்கும் அது அதுக்கே தெரியாமல் அது கொஞ்சம் புரிய வச்சுட்டா அது வளரும் போது அழகாக வளர்ந்துரும் ஏன்னா என்ன அப்படி தான் வளர்த்தாரு எங்கள் தேவைப்பனார் அதை நோக்கிய ஒரு பயணத்தில் தான் இயங்கிகிட்டுருக்கும் இன்னும் இயங்குவோம் இந்த குழந்தைங்களை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ரொம்ப தைரியமாக ரொம்ப சந்தோஷமாக வந்து கை கொடுத்ததாக இருக்கட்டும் பேசுனதாக இருக்கட்டும் அடுத்த தலைமுறை இப்படி தான் வளரும் வளர்ப்போம் வளர்த்துக்க Velo, pela pessoa. Uh -huh. Uh -huh.